ஜப்பான் சென்றுள்ள பிரதமர் narendramodi டோக்கியோவிலிருந்து சென்டாய் சென்றடைந்தார். ஜப்பான் பிரதமருடன் அவர் புல்லட் ரயிலில் பயணம் மேற்கொண்டார். சென்டாய் சென்றடைந்த போது அங்கே குழுமியிருந்த ஜப்பான் மக்கள் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். 15வது இந்தியா ஜப்பான் ஆண்டு உச்சிமாநாட்டில் பங்கேற்ற பின் ஜப்பான் பிரதமர் ஷிகேரோ இஷிபாவையும் பிரதமர் சந்தித்தார். இந்தியாவில் அடுத்த 10 ஆண்டுகளில் 10 டிரில்லியன் யென் அளவுக்கு, அதாவது சுமார் 6 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஜப்பான் இலக்கு நிர்ணயித்ததாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். 2 நாள் அரசுமுறை பயணமாக நேற்று ஜப்பான் தலைநகர் டோக்கியோ சென்றடைந்த மோடிக்கு அந்நாட்டில் வீரர்களின் அணிவகுப்புடன் கூடிய சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. டோக்கியோவில் நடைபெற்ற ஜப்பான் வருடாந்த ஜப்பான் இஷிபாவுடன் மோடி பங்கேற்று இருதரப்பு வட்டத்திற்கு எடுகள் குறித்து விவாதித்தனர். ஜப்பானின் பொருளாதார தொழில்துறை அமைச்சகம் இடையே கையெழுத்தான கனிம வளங்கள் குறித்த ஒத்துழைப்பு ஒப்பந்தம் குறித்து மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், எரிசக்தி பாதுகாப்பு தேசிய பாதுகாப்பு 70ஆம் ஆண்டுக்குள் நிகர பூஜ்ஜிய உமிழ்வு இலக்கை அடைவதற்கு இன்றியமையாத முக்கியமான கனிம விநியோக சங்கிலிகளை பல்வகைப்படுத்துவதற்கான இந்த ஒப்பந்தம் ஒத்துப்போவதாக கூறினார். 2020 காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கான தனது முன்மொழிவை இந்தியா அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பித்துள்ளது. இந்திய காமன்வெல்த் விளையாட்டு சங்கம் மற்றும் குஜராத் அரசாங்கத்தின் பிரதிநிதித்துவத்துடன் கூடிய ஒரு குழு நேற்று லண்டனில் காமன்வெல்த் விளையாட்டு தலைவர் டொனால்டு ருகரேவிடம் முறையான ஏலத்தை சமர்ப்பித்தது. காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளின் 100 ஆண்டுகளை குறிக்கும் வகையில் விளையாட்டுப் போட்டிகளின் நூற்றாண்டு விழாவை நடத்தும் நகரமாக அகமதாபாத் ஏலத்தில் இடம்பெற்றுள்ளது. கணேசோத்சவ் விழாக்களில் கலந்து கொள்வதற்காக 2 நாள் பயணமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா நேற்று மாலை மும்பை சென்றடைந்தார். மும்பையில் உள்ள பிரபலமான கணேச மண்டலங்களில் ஒன்றான லால்பாக் சா ராஜாவை இன்று அவர் பார்வையிடுவார். மும்பையின் பாந்த்ரா மற்றும் அந்தேரி பகுதியில் உள்ள வேறு சில கணேச மண்டலங்களையும் அவர் பார்வையிடுவார். இந்த பயணத்தின் போது தற்போதைய அரசியல் நிலைமை, நடந்து வரும் மராத்தா போராட்டங்கள் மற்றும் வரவிருக்கும் மகாராஷ்டிரா உள்ளாட்சித் தேர்தலுக்கான பாஜகவின் ஏற்பாடுகள் ஆகியவை குறித்து விவாதிக்க மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸையும் அமித் ஷா சந்திக்க உள்ளார். துணை முதலமைச்சர்கள் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அஜித் பவாரையும் அவர் சந்திக்கலாம் என்று கூறப்படுகிறது.
உணவு உற்பத்தியில் இந்தியா தற்போது தன்னிறைவு அடைந்துள்ளதாக மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மைசூரில் நடைபெற்ற விழா ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், நாடு தற்போது தனது சொந்த மக்களுக்கு மட்டுமல்ல பிற நாடுகளுக்கும் உணவளிக்கும் அளவுக்கு உற்பத்தி செய்து வருவதாக அவர் கூறினார். உலகின் உணவு கூடையாக இந்தியா உருவெடுத்திருக்கும் என்று அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் நம்பிக்கை தெரிவித்தார். 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் 10,62,000 கோடி ரூபாய் அளவிற்கு வெளிநாட்டு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். வெளிநாடு புறப்படும் முன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பல்வேறு நிறுவனங்களுடன் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாக கூறினார். புதிய தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதன் காரணமாக 32,81,000 பேர் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர் என்ற ஸ்டாலின், தமிழகம் வளர்ந்துள்ளதா என கேட்பவர்களுக்கு மத்திய அரசின் புள்ளி விவரங்களே பதிலாக உள்ளதாக கூறினார். தமிழ்நாடு காவல்துறை தலைவரான சங்கர் ஜிவால் மற்றும் தமிழக காவல்துறை வீட்டு வசதி வாரிய தலைவர் சைலேஷ்குமார் யாதவ் ஆகியோர் நேற்று பணியிலிருந்து ஓய்வு பெற்றனர். அவர்கள் இருவருக்கும் எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற பிரிவு உபச்சார விழாவில் அனைத்து பிரிவு காவலர்களின் அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. இதனிடையே ஓய்வு பெற்ற சங்கர் ஜிவாலுக்கு தீ ஆணைய தலைவர் பதவி அரசு சார்பில் வழங்கப்பட்டுள்ளது.